திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஆர்வம் உடையவர் காண்பார் அறந்தன்னை, ஈரம் உடையவர் காண்பார் இணையடி, பாரம் உடையவர் காண்பார் பவந்தன்னை, கோர நெறி கொடு கொங்கு புக்காரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காணலாமா? அதாவது சிவபெருமானிடத்து பேரன்பு உள்ளவர்களே அவனை முற்ற பெறுவர், அதாவது முழுதாக கண்டு கொள்வர். சிறிது அன்பு உடையவர் அவனது அருளை பெறுவர். அன்பே இல்லாத குடும்ப பாரத்தை உடையவராயிருக்கிறார்களே அவர்கள் பிறவிக் கடலையே காண்பவராய் கொடுமை நிறைந்த வழியில் சென்று கொங்கு நாட்டை அடைந்தவர் போல் ஆவர் என்று கூறுகிறார் திருமூலர். எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். ஏன் கொங்கு நாடு என்று கூறுகிறார்? கொங்கு நாடு இடர் மிகுந்த நாடாகும், அதனால்தான் அப்படி கூறுகிறார். ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை. சிவபெருமான் மீது இடைவிடாத உண்மையான ஆர்வம், அதாவது பக்தி கொண்டவர்கள் மட்டுமே அந்த பரம்பொருளை காண முடியும். ஈரமுடையவர் காண்பார் இணையடி. ஈரம் என்பது இங்கே இரக்கத்தை குறிக்கும். பிற உயிர்கள் மீது இரக்கமும் கருணையும் கொண்டு மனம் கசிந்து உருகுபவர்களுக்கே இறைவனின் திருவடி தரிசனம் கிட்டும். பாரம் உடையவர் காண்பார் பவன் தன்னை. பாரம் என்பது என்ன? அகந்தை, ஆணவம், கோபம், பேராசை போன்ற தீய குணங்களை குறிக்கும். இந்த மன பாரத்தை சுமந்து திரிபவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி துன்பத்தையே, அதாவது பவம் என்று கூறுகிறாரே, அந்த பிறவி துன்பத்தையே அடைவார்கள். கோர நெறி கொடு கொங்கு புக்காரே. முறையற்ற கொடிய வழிகளில் செல்பவர்கள் என்ன செய்வார்கள்? நல்வழி தெரியாமல் காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து வீணே அழிவார்கள், இறைவனை அடைய மாட்டார்கள் என்பதுதான் இதன் கருத்து. திண்ணன், அதாவது கண்ணப்பர் ஒரு வேடன். அவருக்கு முறையான பூஜைகள் எல்லாம் தெரியாது. ஆனால் சிவபெருமான் மீது அளவற்ற ஈரமும், ஈரம் என்றால் என்ன, அன்பும் ஆர்வமும் வைத்திருந்தார். சிவபெருமானின் கண்ணில் ரத்தம் வருவதை கண்டதும் தன் கண்ணையே இடந்து அப்பினார் அல்லவா? அந்த ஈரம்தான் அவரை இறைவனின் இணையடியை காண வைத்தது. மாறாக பல காலம் வேள்விகள் செய்தும் தவம் புரிந்தும் மனதில் ஈரமில்லாமல் நான் பெரிய தவசீலர் என்ற பாரம், அதாவது ஆணவம் கொண்ட பல முனிவர்கள் இறைவனை அடைய முடியாமல் போனதை நாம் இதனுடன் ஒப்பிட்டு கொள்ளலாம்.
சுருக்கமாக சொன்னால் அன்பே சிவம் என்பது திருமூலரின் வாக்கு. யாரிடம் அன்பு இருக்கிறதோ அவனிடம் இறைவன் இருக்கிறான். யாரிடம் ஆணவ பாரம் இருக்கிறதோ அவன் இருளிலேயே கிடக்கிறான். இறைவன் உருவத்தில் இல்லை, நம் ஈரத்தில், அதாவது கருணையில் இருக்கிறான் என்பதை இப்பாடலின் சாரமாகும். ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பார் இணையடி, பாரம் உடையவர் காண்பார் பவம் தன்னை, கோர நெறி கொடு கொங்கு புக்காரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.